அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை 6 முறை மட்டும் உச்சரித்தால் போதுங்க, கேட்டது கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நம்ம முருகப்பெருமானை நினைத்து எந்த ஒரு வரியை சொன்னாலுமே அது அதி சக்தி வாய்ந்ததுதான். இது பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஒவ்வொரு விஷயங்களும் உள்ள முருகி முருகப்பெருமானை நினைத்து சரணாகதி அடைந்து நம்ம சொல்லும் பொழுது அது கண்டிப்பா பலன் நம்மளுக்கு அதிகமாவே கிடைக்குங்க. நீங்க எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை உச்சரிச்சு நீங்க வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா நம்மளுக்கு வாயில ஏதாவது ஒரு பாட்டை பாடிக்கிட்டே நம்ம முணுமுணுத்துக்கிட்டே இருப்போம். அதே போல முருகப்பெருமானுடைய பக்தர்கள் உங்களால முடிஞ்சா அவங்களுடைய மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே நீங்க இருக்கலாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு சில மந்திரங்களை நம்ம ரொம்ப கவனமா பூஜை அறையில அமர்ந்து தீபம் ஏத்தி நம்ம உச்சரிச்சு வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த ஒரு இதையும் அமைதியா மன நிறைவோட சொல்லும் பொழுது அதுக்கு பலன்களும் நன்மைகளும் அதிகமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல நம்ம கடவுளை வழிபாடு செய்தோம்னா அனைத்துமே நம்மளுக்கு நல்லதாவே நடக்கும். இப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லாத போல இருப்பாங்க. ஒரு சிலர் கடவுள் பக்தியோட இருக்கிறப்ப அவங்களையே அவங்க திட்டுவாங்க, என்ன அந்த கடவுள் ஒண்ணு கொட்டி கொடுத்துட போறோம், இவ்வளோ பூஜைகள் செய்றீங்க, எப்படி வழிபாடு செய்றீங்க அப்படின்னு ஈஸியா கேட்டு போயிருவாங்க. ஆனா அதை உள்ள முருகி வழிபாடு செய்யறவங்களுக்கு தாங்க கடவுளோட அருமை பெருமையே தெரியும். அதனால திருச்செந்தூர் முருகரை கட்டாயமா மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. நம்மளோட ஒவ்வொரு பதிவுலையும் நீங்களே பார்க்கலாங்க, பல லட்சம் பக்தர்கள் அவரை போய் வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் முருகப்பெருமான் கட்டாயமா உங்களையும் அழைப்பார். ஏன்னா நம்மளோட கமெண்ட்ஸ்ல எல்லாம் பல பக்தர்கள் கமெண்ட்ஸ் பண்றாங்க, நான் எப்படியாவது திருச்செந்தூருக்கு என்னை அழ முருகா அப்படின்னு கண்டிப்பா அழைப்பாருங்க. ஏன்னா லட்சக்கணக்கு இல்லைங்க, கோடிக்கணக்கு மக்கள் அங்க வழிபாடு செய்யல. உங்க ஒருத்தர் அவர் அழைக்காம விடமாட்டார், கட்டாயமா அழைப்பார். நீங்களும் மன திருப்தியோட குடும்பத்தோட போய் அவரை வழிபாடு செய்துட்டு வாங்க. இல்ல உங்க குடும்பத்துல யாருக்காவது ஒரு அந்த பாக்கியம் கிடைத்தா முருகப்பெருமான தரிசனம் செய்துட்டு வாங்க. அந்த விபூதி, அதாவது பன்னீர் இலை விபூதி இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்க குடும்பத்துல அனைவரும் அதை இட்டுட்டு அந்த இலைய ஆளு கொஞ்சமா பிச்சு சாப்பிட்டுருங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் அது கசக்குது அப்படின்னு சொல்றாங்க. எதையுமே மருந்தா பார்க்கும் பொழுது அந்த முருகப்பெருமானே நம்ம உடம்புல இறங்குற மாதிரி இருக்குங்க. அதனால கட்டாயமா போங்க, இந்த பிரசாதத்தை எல்லாம் வாங்குங்க, வாங்கி பயனடைங்க. நான் இன்னைக்கு நம்ம ஸ்கிரீன்ல சொன்ன மாதிரி இந்த 6 வரியை நான் கொடுக்குறேங்க.
நீங்க உங்க வீட்டிலேயே மனதார உச்சரிங்க. இது அழகா நம்ம பாடுறதுக்கே சுலபமா முருகனை இந்த உள்ள முருகி நம்ம வழிபாடு செய்யல இந்த வரிகளை பாடி நம்மளுக்கே கண் கலங்கும். அந்த அளவுக்கு அவரை உள்ளத்துல ஏத்து நம்ம வழிபாடு செய்தால் கேட்டதை கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பாருங்கள். உங்களுடைய சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா இந்த வரிகளை நீங்க பாடும்போது தீர்றதை நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.